எல்லாத்துக்கும் வணக்கங்க. நம்ம சேனலுக்கு இதுதான் ஃபஸ்ட் டைமாக, மறக்காமல் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சோளம் அடிக்கிறேன் அடிக்கிறேன்னு சொல்லிவிட்டு இன்றைக்கி காலையிலேருந்து ஒரே ஆர்ப்பாட்டம் தாங்க. வண்டி நாலு மணிக்கு தான் வந்துச்சு. வண்டி வந்ததுலேருந்து மழையோடு சேர்ந்து கூட்டிகிட்டு வந்துட்டாங்களாட்டுக்கு. தூத்தலும் உழுவ ஆரம்பிச்சிருச்சு. அவசர அவசரமாக எல்லா வேலையும் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. வண்டி நிற்க வச்சு ஒரு குட்டான முதலே அடித்து காலி பண்ணிட்டாங்க. அது அதாவது அவசர அவசரமாக செய்யறனால அது வீடியோ எடுக்க முடியல. இப்போ கொஞ்சம் அப்படியே தூறல் நிற்கிற மாதிரி இருக்கும். சரி இது வீடியோ எடுத்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் பண்ணிட்டேன். நல்லா இது மொதல் நடைக்கு வந்து ஒரு டிப்பரே வந்துச்சுங்க. ஸோ குறை சொல்ல முடியாது. இப்போ வர்றது கொஞ்சம் அரை டி கால் டிப்பர் வரும்னு வச்சுங்களேன். ரொம்ப க ஆசையோடு இருந்த விஷயம் இதெல்லாம். ஏன்னா நிறையா போன தடவை பார்க்கும்போது இந்த கால் டிப்பர் கூட வரல. சொல்லப்போனால் கொஞ்சம் ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஆனால் இந்த தடவை நல்லாவே வந்திருக்குது. ஆனால் பாருங்களேன், சோளம் கொட்டுறதே வந்து உங்களுக்கு தெரியும். கடைசி இதில் வந்து சோளம் எவ்வளோ வந்திருக்குதுன்னு சொல்லி காட்டியிருப்பேன். கஷ்டப்பட்டு விவசாயம் செய்கிற எங்களுக்கோசரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கொடுங்க. ஏதாவது தெரிஞ்சுக்கணும் விஷயம் இருந்ததுன்னா சொல்லுங்கள். இந்த கான் வந்து உங்களுக்கு எந்த இதுக்கெல்லாம் பயன்படும்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். இதை பற்றி டீட்டெயிலாக சொல்லணுன்ற எந்த அவசியமும் இருக்காது. இந்த மிஷினுக்கோட ஓனருங்க இவர். ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம செய்யும் போது நம்மளுக்கு ஒரு இது கிடைக்கணும்னு இல்லையா? பாருங்கள், சோளம் கொட்டும் போது எவ்வளோ இதாக இருக்கும்ன்ட்டு நல்லாயிருக்கும். இது காட்டிப்பரு. இந்த காட்டிப்பரில் நல்லா மலைச்சாரல் மாதிரி கொட்டுது. இது இல்லாமல் இன்னும் ஒரு ஒரு டிப்பர் வந்து இந்தாண்ட கொட்டி வச்சுருக்கேன். கடைசியாக உங்களுக்கு அதை காட்டுவேன். மழை வருதுன்னு சொன்னேன் இல்லையா, அது எவ்வளோ கருக்காக இருக்குதுன்னு சொல்லி அதுவும் கடைசி கொடுத்துருக்கேன். பாருங்கள், விவசாயம் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம்னு. இனி ரேட்டு என்னன்னு சொல்லி அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். சோளத்தோட ரேட்டு தெரிஞ்சவங்களாம் கமெண்ட் பண்ணுங்கள். சோளம் யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும் என்னன்றதையும் சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.